கலாத்தியர்கள் நிருபம் 2வது அதிகாரம் 20வது வசனம்.
கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
மறுபடியும் வாசிங்க.
கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்,
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்,
ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
போதும். இங்கே சிலுவை மரணம் என்பது என்ன என்பதை அறிந்ததான ஒரு பரிசுத்த சாட்சியினுடைய வார்த்தைகள் தான் வாசிக்க கேட்டோம். பவுல் அப்போஸ்தலருக்கு சிலுவை மரணம் என்ன என்பது அவருக்கு தெளிவாக தெரியும். ஏனென்றால் அவர் ரோமானியர்களுடைய காலத்திலே வாழ்ந்ததான ஒரு மனுஷன். இந்த சிலுவை மரணமானது இயேசுவின் காலத்திற்கு 600 வருஷத்திற்கு முன்பாகவே பேர்ஷியர்களால் ஆரம்பிக்கப்பட்டது, கண்டுபிடிக்கப்பட்டதான ஒரு கொடூரமான ஒரு மரணம். பேர்ஷியர்கள் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அதன் பிறகு கிரேக்கர்கள் அதிலே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த சிலுவை மரணத்தை இன்னும் கொடூரப்படுத்தினார்கள். ரோமானியர்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ காரியங்களை அந்த சிலுவை மரணத்தில் இன்னும் அதிகமாக அங்கே செய்தார்கள். பவுல் அப்போஸ்தலர் வாழ்ந்த காலம் ரோமானியர்கள் காலம். அங்கே மக்கள் தப்பு பண்ணக்கூடாது, அரசுக்கு, ரோம அரசுக்கு எதிராக செயல்படக்கூடாது, கிளர்ச்சி பண்ணக்கூடாது என்பதற்காகவே இவர்கள் இந்த சிலுவை மரணத்தை தப்பு பண்ணக்கூடியதான ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை கொல்கோதா மலையிலே அறைந்தார்கள். ஆனால் பொதுவாக என்ன செய்வார்களாம், ஆங்காங்கே மக்கள் அதிகமாக போய் வரக்கூடியதான இடங்களிலே தெருக்கள் ஓரத்திலே அறைந்து விடுவார்கள். 2 நாள் 3 நாள் அப்படியே தொங்கக்கூடியவர்களும் உண்டு. ஏன்? பார்க்கக்கூடியதான மற்ற ஜனங்களுக்கு பயம் உண்டாக வேண்டும் என்பதற்காக. பார்க்கக்கூடியதான மற்ற ஜனங்கள் அரசுக்கு எதிராக, ரோம அரசுக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணக்கூடாது என்பதற்காக. அதற்காக தான் இவ்வளோ கொடூரமான ஒரு மரணத்தை அவர்கள் கண்டுபிடித்து வைத்திருந்தார். இங்கே பவுல் அப்போஸ்தலர் என்ன சொல்கிறார்? மறுபடியும் வாசிங்க.
கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். அதாவது இந்த ஒரு வாக்கியத்துக்கு பிறகுதான் என்ன வருது? இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அதாவது அந்த நான்கிறதான சுயம் எனக்குள்ள இல்லாத ஒரு வாழ்க்கை உடையவனாக இருக்கிறேன். இனி நான் அல்ல, என் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காகவே இருக்கிறது என்று சொல்ல காரணம் என்ன? கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். அப்போ சிலுவை மரணம் என்று சொல்வது மகா கொடியது, அது சகிக்கக்கூடாத ஒன்று, அதன் வேதனைகளை நினைத்துரைக்கும் பார்க்க முடியாத ஒன்று என்பது அவருக்கு தெரியும். அப்போ அப்பேற்பட்டதான ஒரு பாடு என் தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்காக பட்டாரே.
நம்ம என்ன செய்வோம்? தியானிப்போம், அதோட முடிச்சுக்கிடுவோம். பாடுகள் அதிகமாக உணர மாட்டேங்கிறோம். அப்படி இந்த பாடுகளை நினைச்சாலும் அந்த கால் மணிக்கூர், அந்த அரை மணிக்கூர் அவ்வளோ நேரம்தான். அதுக்கு பிறகு என்ன, அது போல சிந்தனை இருக்காது. ஆனால் அந்த பாடுகளை எந்த மனுஷன் யதார்த்தமாய் உணர்கிறானோ அல்லது எந்த மனுஷன் யதார்த்தமாய் உணர்கிறார்களோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உருவாகும். அது என்ன மாற்றம்? யதார்த்தமாக கிறிஸ்துவனுடைய பாடுகளை தியானிக்கக்கூடியதான மனுஷியாக, யதார்த்தமாக கிறிஸ்துவனுடைய பாடுகளை தியானிக்கக்கூடியதான ஒரு மனுஷனாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். ஒரு முழுமையான ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மனுஷன் எப்படி வாழ்வானா, சுயத்துக்கு செத்து ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்த ஒரு மனுஷனாகவே இருப்பான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அல்ல உங்களுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடியதான விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்குமே ஆனால் நான் சொல்வேன், உங்களுக்கு கிறிஸ்து யார் என்று தெரியாது, கிறிஸ்துடைய சிலுவை மரணம் எப்படிப்பட்டது என்று தெரியாது. அதனாலே நீங்கள் ஜென்ம சுபாவத்திலேயே வாழ்றீங்க. அந்த நான்கிறது இன்னும் உங்களை ஆட்டி படைச்சிட்டே இருக்கு. ஏன்னா இங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். பவுல் அப்போஸ்தலர் சிலுவை எடுத்தாரா? பவுல் அப்போஸ்தலர் கொல்கொதாவுக்கு போனாரா? அவருடைய கரங்கள் கால்கள் ஆணியில் அறையப்பட்டதா? இல்லை, இல்லை, இல்லை. ஆனால் அவருடைய தியானம் அதுக்கும் மேலே போயிடுச்சு. அந்த ஆண்டோடைய பாடுகள் ஒவ்வொன்றையும் அப்படியே உணரக்கூடியவராயிருந்தார். அந்த வலிகளை உணரக்கூடியவராயிருந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லாருக்காகவும் என்றதான எண்ணம் அவருக்குள்ள இல்லை, எனக்காக எனக்காக என்றதான ஒரே எண்ணம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அந்த ஒரு எண்ணம் இருக்கும்போது மட்டும்தான் அந்த மனுஷன் தியானிக்கக்கூடியவனா இருக்க மாட்டான். அந்த தியானத்தின்படியே தன்னுடைய வாழ்க்கையை சிலுவையில அறையக்கூடியவனா இருக்கும். இப்போ அதனால தான் நமக்கும் அவருக்கும் உள்ளதான பெரிய வித்தியாசம்.